விளாம்பழ பச்சடி. தேவையான பொருட்கள்: விளாம்பழம் இரண்டு, முக்கால் பழமாக. நல்லெண்ணெய் இரண்டு ஸ்பூன். கடுகு கால் ஸ்பூன். சீரகம் கால் ஸ்பூன். உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன். வெந்தயப் பொடி இரண்டு சிட்டிகை. பெருங்காயம் இரண்டு சிட்டிகை. வரமிளகாய் ஒன்று. புளி சிறு நெல்லி அளவு. கறிவேப்பிலை ஒரு ஈர்க்கு. வெல்லம் ஒரு மேஜைக் கரண்டி. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன். மிளகாய் தூள் அரை ஸ்பூன். தண்ணீர் ஒன்று கப். உப்பு தேவையான அளவு. செய்முறை: ரொம்ப பழுத்த பழமா எடுக்காம விளாம்பழத்தை உடைத்து சதைப்பற்றை மட்டும் எடுத்துக்கொள்ளவும். அடி கனமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், உளுந்து, மிளகாய், கறிவேப்பிலை தாளித்து விளாம்பழ சதையை சேர்த்து கூட புளி கரைசலை ஊற்றி பொடி வகைகளை சேர்த்து உப்பு போடவும். புளியின் பச்சை வாசனை போனதும் வெல்லத்தை சேர்க்கவும். எல்லாம் நன்றாக கலந்து வந்ததும் கறிவேப்பிலை சேர்த்து இறக்கவும். இந்த ஆரோக்கியமான பச்சடி சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு அருமையான சைடிஸ்.